புவிக்குன் பாதம் என துவங்கும் பொது Thirupugazh. புவிக்கு உன் பாதம் அதை நினைபவர்க்கும் கால தரிசனே புலக்கண் கூடும் அதுதனை அறியாதே. பூமியில் உன்னுடைய திருவடிகளை நினைத்து தியானிப்பவர்களுக்கும் கால தரிசனை, திரிகால ஞானம், இறப்பு நிகழ்வு எதிர் என்ற முக்கால நிகழ்ச்சிகள் புலக்கண் கூடும், அவர்தம் அறிவிலே விளங்குவனாகும். அந்த உண்மையை அறியாமலே புரட்டும் பாத சமயிகள் நெறிக்கண் பூது படிரரை புழுக்கண் பாவம் அதுகொழல் பிழையாதே. புரட்டி பேசும் பாத சமயிகள் வகை கொண்ட சமயவாதிகளின் அல்லது பாதக சமயிகள் பாபநெறி சமயவாதிகளின் நெறிக்கண் வழியிலே பூது படிரரை புகுகின்ற நடக்கின்ற வஞ்சகர்களை பொய்யர்களை புழுக்கள் நிறைந்த பாபத்துக்கு என்று ஏற்பட்ட நரகம் ஏற்றுக்கொள்ளுதல் தவறாது. கவிக்கொண்டாடு புகழினை படிக்கும் பாடு திறமிலி களைக்கும் பாவ சுழல்படும் அடிநாயேன். பெரியோர்களின் பாடல்களிலே கொண்டாடப்படும் உனது புகழினை படிக்கும் திறமும் பாடும் திறமும் இல்லாதவன் களைப்பை தரும் இழப்பை உண்டாக்கும் பாவ சுழற்சியிலே சுழற்சியுறும் அடிநாயேனாகிய எனக்கு கலக்குண்டாகு புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கணக்குண்டாதல் திருவுளம் அறியாதோ. மனக்கலக்கத்தை தரும் இந்த பூமியிலே உள்ள எனக்கு விதிக்கப்பட்டுள்ள பணிவிடை தொண்டுக்கு என்று ஏற்பட்டுள்ள கணக்கின் அளவு அடியேன் செய்யும்படி விதிக்கப்பட்ட தொண்டு இவ்வளவு என்று உள்ளதான ஒரு கணக்கு உனது திருவுள்ளத்துக்கு தெரியாதா? உனது திருவுள்ளம் அறிந்ததே ஆகும். சிவத்தின் சாமி மயில் மீசை நடிக்கும் சாமி எமதுளே சிறக்கும் சுவாமி சொரூபம் இது ஒளி காண. சிவனிடத்தே தோன்றிய அல்லது மங்களப் பொருளாகிய சுவாமி, மயிலின் மீது நடனம் செய்யும் சுவாமி, எம்முடைய உள்ளத்திலே சிறப்பாக விளங்குகின்ற சுவாமி, தனது திருவுருவத்தின் பேரொளி அடியவர்கள் காணும்படி செழிக்கும் சுவாமி, பிறவியை ஒழிக்கும் சுவாமி, பவமதை தெரிக்கும் சுவாமி, முனிவர்கள் இடமேவும் தவத்தின் சுவாமி, விளக்கமுறும் சுவாமி, பிறவியை அடியோடு தொலைத்தருளும் சுவாமி, பாவங்களை கொலைத்து எரியும் சுவாமி, முனிவர்கள் செய்யும் தவப்பொருளாக விளங்கும் சுவாமி, புரிவிழை பொறுக்கும் சுவாமி, குடிநிலை தரிக்கும் சாமி, அசுரர்கள் பொடியாக சதைக்கும் சாமி, அடியார்கள் புரியும் பிழைகளை பொறுத்தருளும் சுவாமி, தேவர்களை விண்ணில் குடியேற்றுவித்து அங்கு நிலைக்கும்படி வைத்த சுவாமி, அசுரர்களை பொடி பொடியாகும்படி சதைத்த நெரித்து அழித்த சுவாமி, எமை பணி விதிக்கும் சுவாமி சரவணன் தகப்பன் சுவாமி எனவரு பெருமாளே. எமக்கு தொண்டு, யாம் செய்ய வேண்டிய தொண்டு இன்னது என்று விதித்துள்ள சுவாமி, சரவணத்திலே தோன்றியவரும் தகப்பனுக்கு குருமூர்த்தியுமான சுவாமி என்றெல்லாம் விளங்குகின்ற என்றெல்லாம் புகழத்தக்க பெருமாளே, மனக்கலக்கத்தை தரும் இந்த பூமியிலே எனக்கு விதிக்கப்பட்டுள்ள தொண்டுக்கு என்று ஏற்பட்டுள்ள கணக்கின் அளவு இவ்வளவு என்று உள்ளதான ஒரு கணக்கு உனது திருவுள்ளத்துக்கு தெரிந்ததே ஆகும்.
புவிக்குன் பாதம் அதை நினைபவர்க்கும் கால தரிசனை புலக்கண் கூடும் அதுதனை அறியாதே. புவிக்குன் பாதம் அதை நினைபவர்க்கும் கால தரிசனை புலக்கண் கூடும் அதுதனை அறியாதே. புரட்டும் பாத சமயிகள் நெறிக்கண் போது படிரரை புழுக்கண் பாவம் அது கொழல் பிழையாதே. புரட்டும் பாத சமயிகள் நெறிக்கண் போது படிரரை புழுக்கண் பாவம் அது கொழல் பிழையாதே. கவி கொண்டாடும் புகழினை படிக்கும் பாடு திறமிலி களைக்கும் பாவ சுழல்படும் அடிநாயேன். கவி கொண்டாடு புகழினை படிக்கும் பாடு திறமிலி களைக்கும் பாவ சுழல்படும் அடிநாயேன். கலக்குண்டாகும் புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கணக்குண்டாதல் திருவுளம் அறியாதோ. கலக்குண்டாகும் புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கணக்குண்டாதல் திருவுளம் அறியாதோ.
சிவத்தின் சாமி மயில் மீசை நடிக்கும் சாமி எமதுள சிறக்கும் சாமி சொரூபமிதொளி காண. சிவத்தின் சாமி மயில் மீசை நடிக்கும் சாமி எமதுள சிறக்கும் சாமி சொரூபமிதொளி காண. செழிக்கும் சாமி பிறவியை ஒழிக்கும் சாமி பவமதை தெரிக்கும் சாமி முனிவர்கள் இடமேவும். செழிக்கும் சாமி பிறவியை ஒழிக்கும் சாமி பவமதை தெரிக்கும் சாமி முனிவர்கள் இடமேவும். தவத்தின் சாமி புரிபிழை பொறுக்கும் சாமி குடிநிலை தரிக்கும் சாமி அசுரர்கள் பொடியாக. தவத்தின் சாமி புரிபிழை பொறுக்கும் சாமி குடிநிலை தரிக்கும் சாமி அசுரர்கள் பொடியாக. சதைக்கும் சாமி எமை பணி விதிக்கும் சாமி சரவண தகப்பன் சாமி எனவரு பெருமாளே. சதைக்கும் சாமி எமை பணி விதிக்கும் சாமி சரவண தகப்பன் சாமி எனவரு பெருமாளே. தகப்பன் சாமி எனவரு பெருமாளே. தகப்பன் சாமி எனவரு பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் வணக்கம்.